நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உள்ள கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, தற்போது குரோதி வருடம் வைகாசி மாதம் 14/5/2024 ஆயில்ய நட்சத்திரத்தில் மாலை 6:22 கடக ராசியில் பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதம் ஒரு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். சார், ஒவ்வொரு மாதம் இப்படி தான் சொல்கிறீங்க. ஆமாம், ஏழாம் நாட்டு சனி இருக்குது சார், ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. Yes, I will agree. But ஆனால் மூன்றாம் இடத்தில் இருந்த குருவும் சூரியனும் நான்காம் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அந்த குருவும் சூரியனும் நான்காம் வீட்டிற்கு போனதோடு இல்லை, நம்முடைய 10ஆம் வீட்டை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக குருவினுடைய சூரியனுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு அமைந்திருக்கிறது. 11, 12, அந்த 12ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அது ஓகே. பட் 10ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் நல்ல பிஸ்னஸ் நமக்கு நிச்சயமாக அமைந்திருக்கிறது. யார் பிஸ்னஸ் செஞ்சாலும் எஸ்பெஷலி ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் ஓஹோன்னு இருப்பான், ஆன்மீகவாதியும் ஓஹோன்னு இருப்பான். ஆனால் இதில் அவஸ்தப்படக்கூடியதான இந்த ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, எதிர்பார்த்து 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 காத்திருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்குத்தான் கொஞ்சம் சங்கடத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா செவ்வாய், அந்த செவ்வாய் ராகுவோட சம்பந்தம், 10ஆம் வீட்டுக்குடைய செவ்வாய் ராகுவோடு சம்பந்தப்பட்டு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். நமக்கு மூன்றாம் வீட்டுக்குரியவனான செவ்வாயும் இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால சில சில லாபங்கள் உண்டு. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பார்த்த இடத்துலேருந்து சில, அதாவது எப்படி சார் எதிர்பார்த்த இடத்துல நமக்கு லாபம் வரல அப்படின்னா, ஒரு லோன் வாங்குறதுக்காக போகிறோம் அப்படின்னா அதுவும் ஒரு நல்லதுக்காக நினச்சிக்கோங்க. ஒரு கம்பெனிக்கு போகிறோம் அல்லது ஒரு பேங்க்குக்கு போகிறோம், லோன் நமக்கு சட்டுன்னு கிடைக்கல, கிடைச்சிருந்தா டக்குன்னு முடிச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சி சைன் பண்ணுறதுக்காக போவோம். ஆனால் ஏதோ காரணங்கள், நமக்கு சொல்ல முடியாத காரணங்களால் லோன் சேங்ஷன் வந்து டிலே ஆகலாம். அதற்காக மன வருத்தப்படாதீர்கள். அது மட்டுமே இல்லை, நாம் பல இடத்துலையும் எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஒரு மணி வர்றதுக்கு டிலே ஆகலாம். நமக்கே ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும் அல்லது ப்ரமோஷன் வரணும், நம்ம எதிர்பார்த்த இடத்துலேருந்து டிலே ஆகலாம். அதனால் வருத்தப்படாதீர்கள். இந்த மாதம் கொஞ்சம் டிலே ஆனாலும் அது நல்லதுக்கு தான் நினச்சிக்கோங்க. அது அடுத்த மாதம் நிச்சயமாக நமக்கு கைகூடும். ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதை நினைத்து வருந்துவதில் அர்த்தமே கிடையாது. ஆனால் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அந்த சங்கடங்கள்லையும் நம்ம ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, வீடு மனை வாகனம் வாங்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சியை எடுத்தோமையானால் அந்த முயற்சி பலன் தரும். உடனே கை மேலே காசு வந்துடாது, முயற்சி பலன் தரும். அதே மாதிரி பிஸ்னஸ் செய்கிறதுல கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக நல்லதொரு மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. குருவினுடைய பார்வை இருக்க நான் முதல்லயே சொன்ன மாதிரி. அது மட்டுமல்ல, விவசாயம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். ஆனால் அந்த சங்கடத்தை எல்லாம் நாம் சமாளிப்பதற்கு எப்படின்னு வழி தேடிக்கணும் சார். சில சில சங்கடங்கள் வந்தாலும் சமாளிக்கணும். ஏன்னா இப்போ எப்படி சார் அது சமாளிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை கேட்டால், வண்டியில் போயின்னு இருக்கோம், வண்டி பஞ்சர் ஆகிடுத்து அப்படியே வண்டியை விட்டுட்டு ஒதுங்கி ஓஹோன்னு உட்காந்துடுறோமா என்ன? இல்லையே. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது பஞ்சர் கடை இருக்கான்னு போத்து அதையும் சமாளித்து நம்முடைய காரியத்தை தொடங்குவது போல் ஒரு சில சந்தர்ப்பங்களில் நமக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல நிகழ்ச்சி நல்ல செய்தி வரலைன்னாலும் அதற்காக தோண்டு விடாமல், இப்போது கிரிக்கெட்டில் ஒருத்தர் ஒரு பேட்ஸ்மேன் அடிக்கிறார், அந்த கேட்சை விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கேட்சை விட்டுட்டோமேனு தோண்டு உட்காந்துருக்கக்கூடாது, உடனே அடுத்த கேட்சும் வரலாம். அதனால் நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அந்த மாதிரி ப்ரிப்பேர்டாக இருப்பவர்களுக்கு மகர ராசிக்காரர்களாய் நமக்கு இந்த வைகாசி மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, இரும்பு சம்பந்தப்பட்ட மினரல் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு அல்லது மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். நாம் வணங்கக்கூடிய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்முடைய தாய் தந்தையுடைய ஆசி நிச்சயம் நமக்கு உண்டு. நல்ல மாதத்தை எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.